July பதினைந்து புனித பொனவெந்தூர். இத்தாலி நாட்டிலுள்ள துஸ்கானியில் வாழ்ந்த ஜியோவானி தே ஃபிடன்சா மரிய கீத்தல்லா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து இருநூற்று இருபத்து ஒன்றாம் ஆண்டு பிறந்தார் பொனவெந்தூர். தன் பெற்றோரினால் இறைபக்தியோடு வளர்க்கப்பட்ட இவர் குருவாக விருப்பம் கொண்டு பிரான்சிஸ்கன் சபையினில் சேர்ந்து குருவாக அருட்பொழிவு பெற்றார். பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் இறையியலும் மெய்யியலும் பயின்ற பொனவெந்தூர் முனைவர் பட்டம் பெற்று அப்பல்கலைக்கழகத்திலேயே பேராசிரியராக பணி செய்தார். கிறிஸ்து ஒருவரே நமக்கு ஞானத்தினை வழங்குகிறார் என்று கூறி ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த பொனவெந்தூர் திருச்சபையின் சிறந்த இறையியலராக திகழ்ந்தார். கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் நாள் பிரான்சிஸ்கன் துறவற சபையின் ஏழாவது தலைவராக பொறுப்பேற்ற அருட்தந்தை பொனவெந்தூர் பதினேழு ஆண்டுகள் தன் சபையினை செம்மையோடு வழிநடத்தினார். ஏழ்மையாக வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும் என்று தன் சபை குருக்களிடம் கேட்டுக்கொண்ட பொனவெந்தூர் சிறந்த மறையுரையாளராக திகழ்ந்தார். இத்தாலியின் அல்பானோ மறைமாவட்டத்தின் ஆயராகவும் கர்தினாலாகவும் திருத்தந்தை பத்தாம் கிரகோரியினால் உயர்த்தப்பட்டு இறைப்பணிகளை செய்த பொனவெந்தூர் கிபி ஆயிரத்து இருநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விண்ணகம் சென்றார். இறையியல் மற்றும் மெய்யியல் பாட புத்தகங்களையும் பிரான்சிஸ் அசிசியாரின் வாழ்க்கை வரலாறு உள்ளிட்ட பல்வேறு நூல்களையும் எழுதி திருச்சபையின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த ஆயர் பொனவெந்தூர் அவர்களை திருத்தந்தை நான்காம் சிக்ஸ்தூஸ் ஆயிரத்து நானூற்று எண்பத்து இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் நாள் புனிதராக உயர்த்த கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து எட்டாம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்தூஸ் திருச்சபையின் மறைவல்லுநராக இவரை அறிவித்தார்.
புனித பொனவெந்தூர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வறுமையின் காரணமாக கல்வி பயில இயலாத மாணவர்களுக்காகவும் அவர்கள் கல்வி பயில ஆண்டவர் அருள் புரிய வேண்டுமென்றும் மன்றாடுவோம்.